வணக்கம். அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் வெள்ள நிவாரண நிதி நடிகர் விஜய் அவர்கள் மாதா மாளிகையில் வச்சு இன்னைக்கு கொடுத்துருக்காப்படி. அது கிட்டத்தட்ட ஒரு திட்டமிடல் இல்லாத ஒரு செயலாக தான் பார்க்கப்படுது. அவர் செஞ்ச நல்ல விஷயத்தை நம்ம பாராட்டினாலும் ஒரு திட்டமிடல் இல்லாமல் அவர் வந்து அவ்வளோ ஒரு நடிகர் அவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்ட வேண்டிய அவசியம் என்ன? அதாவது ஒவ்வொரு கிராமத்துலேயும் அவரோட ரசிகர்களை அனுப்பி உதவி செய்ய செஞ்சு சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு ஒரு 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 நெருக்கடியான ஒரு கூட்டத்தை கூட்டி இன்னைக்கு வந்து ஒரு ஒரு 5 பேர் இறந்துருப்பாங்க. அந்த அளவுக்கு கூட்டம், ஒரு பெண்மணிகள்லாம் காயம்பட்டிருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அதுக்கு எங்களோட தாய் தமிழ் மக்கள் இயக்கம் சார்பாக ரொம்ப வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம். நடிகர் விஜய் அவர்கள் இது போன்ற செயல்களை இனிமேல் செய்ய வேண்டாம். உங்களோட நல்ல எண்ணங்களை நாங்கள் பாராட்டுதோம். ஆனால் அதே நேரத்தில் இந்த மாதிரியான திட்டமிடல் இல்லாமல் நீங்கள் செய்யாதீங்க. நீங்கள் வந்து ஒரு இந்த சின்ன விஷயத்துல கூட நீங்கள் திட்டமிடல் இல்லாமல் செஞ்சீங்கன்னா நீங்கள் எப்படி நாளைக்கு அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்க? அது இது எப்படி சாத்தியமாகும் உங்களுக்கு? ஒரு செகண்ட்ல யாராவது ஒருத்தர் வந்து இறந்துருந்தாங்கன்னா என்ன நடந்திருக்கும் அந்த இடத்துல? கண்டிப்பான முறையில் அவ்வளோ கூட்ட நெரிசல், ஒரு அம்மாவை போட்டு மிதி மிதின்னு மிதிக்காங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணிடலாம் விஜய் அவர்களே. உங்களோட செயல்களை நாங்கள் உண்மையாக பாராட்டுதோம். நீங்கள் நல்ல விஷயம் வந்திருக்கீங்க, அதுக்கு வரவேற்கிறோம். ஆனால் அந்த நீங்கள் திட்டமிடல் இல்லாமல் செஞ்சதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். இனிமேல் இது போன்ற செயல்கள் நீங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் பேசுகிறேன். வேற எந்த உள்நோக்கமும் இல்லை, இதில் அரசியல் எதுவுமே இல்லை. உங்களோட செயல்பாடுக்கு எங்களோட சல்யூட். இனிமேல் இது போன்ற செயல்கள் நீங்கள் செய்ய வேண்டாங்கிறத என்னோட தாய் தமிழ் மக்கள் இயக்கத்தின் சார்பாக, எங்களோட நிர்வாகிகள் சார்பாக தாய் தமிழ் மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் மணிகண்டன் அவர்கள் கோரிக்கை வைக்கிறேன். இனிமேல் இது போன்ற செயல்களை செய்யாதீங்க. தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்பிட்றேன். அதுபோல் இந்த புஸ்ஸி ஆனந்த் வந்து மக்கள் ரொம்ப அவமரியாதை தள்ளி தள்ளி விடுதாரா, என்ன விஷயமா? ஏன்னா திருநெல்வேலி மக்கள் என்ன, நாங்கள் எவ்வளோ கொடுத்துருக்கோம் சார், நீங்கள் அதை தெரிஞ்சுக்கோங்க. இங்கே உள்ள அமைப்புகள், எங்களோட அமைப்புகள் தாய் தமிழ் மக்கள் இயக்கத்து சார்பாக நாங்கள் ஒவ்வொரு கிராமத்தில் இறங்கி கொடுத்துருக்கோம். அதுபோல் நிறைய அமைப்புகள் கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஒன்றும் மக்களுக்கு வந்து செய்யாமல் எல்லாருமே இங்கே திருநெல்வேலி மக்கள் போதுமான அளவுக்கு எல்லாருமே அந்தந்த பகுதியில் இருக்கிற பஞ்சாயத்து தலைவர், அந்தந்த பகுதியில் இருக்கிற சேர்மன், அந்தந்த பகுதியில் இருக்கிற தொழிலதிபர் எல்லாருமே மக்களுக்கு தேவையான நாங்கள் செஞ்சுருக்கோம். நீங்கள் வந்து என்னமோ உங்கள்கிட்ட நீங்கள் வந்து பிச்சை எடுக்க வந்த மாதிரி தள்ளி தள்ளி விடுறீங்களா, என்ன விஷயம்? ரொம்ப அவமரியாதை நடந்தால் புஸ்ஸி ஆனந்தா வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க சார். விஜய் அவர்கள் நல்ல மனிதர். விஜய் அவர்கள் நானும் விஜய் அவர்களை எனக்கும் பிடிக்குங்கிறதுனால நான் ஒரு உரிமையாக சொல்கிறேன். விஜய் அவர்கள் நீங்கள் வந்து இனிமேல் திட்டமிடலோட நீங்கள் எதுனாலும் பண்ணணுங்கிறத இந்த சமூக வலைதளத்தின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக அதாவது நான் விஜய் அவர்களை அவதூறு பரப்பணுங்கிறதுக்காக விஜய் அவர்கள் நான் தவறாக சொல்லலை. எங்கள் மக்களை நீங்கள் வந்து ரொம்ப காயப்படுத்திட்டீங்க. இன்னைக்கு திருநெல்வேலி மக்களை, திருநெல்வேலி தூத்துக்குடி மக்களை நீங்கள் ரொம்ப காயப்படுத்திட்டீங்க. ஏன்னா நாங்கள் நேரில் பார்த்தா ரொம்ப வலிக்கு அந்த வீடியோலாம் பார்க்கும்போது. இனிமேல் இது போன்ற செயல்களை நீங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நடிகர் விஜய் அவர்களுக்கு நான் ஒரு கோரிக்கையாக இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். ஒரு டாட்டா கட்டுறாங்க, நீங்கள் டாட்டா கட்ட மாட்டீங்க, என்னமோ வேண்டாம் வெறுப்பா திரும்பிக்கிறீங்களா விஜய் அவர்களே. அது ரொம்ப உண்மையாகவே எனக்கு ரொம்ப காயமாக இருந்துச்சு. அதான் நான் பார்த்தேன், நானும் சிரிச்சேன். ஏன்னா இந்த மக்கள் ஏன் இந்த அளவுக்கு முட்டாளா இருக்காங்க? ஏன் அதாவது திருநெல்வேலி மக்களுக்கு நான் ஒன்னே சொல்லிக்கிறேன், நடிகர் பின்னாடி போகாதீங்க. இந்த தென் மாவட்ட மக்களும் சரி, தமிழ்நாட்டு மொத்தத்தை தமிழ்நாட்டு மக்களை சொல்றேன், இந்த நடிகர் பின்னாடி போகாதீங்க. விஜய் அவர்கள் ஏன் அப்படி ஒரு அலட்சியமா அந்த இடத்துல இருந்தாருங்கிறத நீங்க கொஞ்சம் பார்க்கணும் எல்லாருமே. எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சுன்னா ரசிகர்களாம் சார் விஜய் அண்ணா டாட்டா காட்டுங்க டாட்டா காட்டுங்கன்னு ரொம்ப கெஞ்சுறாங்க. இவர் ஏதோ வேண்டாம் வெறுப்பா எங்கேயோ, அதாவது வேண்டாதைக்கு பிள்ளை பத்தி காண்டாமிருகன் பேர் விட்ட கதையா இவர் வந்து அந்த மாதிரி ரொம்ப என்னங்க இது.
ஒரு வார்த்தை டாடா காமிச்சா குறைஞ்சு போயிருவீங்களா? இனிமேல் இப்படி பண்ண மக்களை முட்டாளா நினைக்காதீங்க. அரசியலுக்கு வந்து என்ன செய்ய போறீங்கன்னு எனக்கு தெரியல. உங்களை நானும் நிறைய படங்களை ரசிச்சிருக்கேன். அந்த ரசிகனா ஒரு ரசிகன்லாம் சொல்ல முடியாது. நான் நடிகர் பின்னாடி எப்பவுமே போக மாட்டேன். உங்க படங்களை எனக்கு பிடிக்கும், நல்ல கருத்துக்கள் நிறைய படத்துல சொல்லியிருக்கீங்க. ஆனா இந்த மக்களை முட்டாளாக்குற வேலையை இதோட விட்டுருங்க. இனிமேல் நீங்க எங்கேயாவது வெள்ள நிவாரணம் ஏதாவது ஒன்று கொடுத்தா கூட நேர்மையா கொடுங்க. நேர்மையான இப்படி திட்டமிடலாக கொடுங்கிற நான் உங்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்க கொடுத்துருக்கிற ரொம்ப நன்றி. அதெல்லாம் மாற்றுக்கிறதுல அந்த நன்றி என்னைக்கும் திருநெல்வேலி மக்கள் சார்பாக நீங்க வீடு இடிஞ்சவங்களுக்கு 1 லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்க, நிறைய பேருக்கு 50,000 கொடுத்துருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மறுபடியும் சொல்லிக்கிறேன், இனிமேல் திட்டமிடலோட பண்ணுங்க. எதிர்காலம் உங்க அரசியல் வாழ்க்கையை நிலைக்கணும். நீங்க திட்டமிடலைன்னா அரசியல் வாழ்க்கையில கண்டிப்பா நீங்க ஜெயிக்க முடியாதுங்க நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். தாய் தமிழ் மக்கள் இயக்கம் ஜி மணியில நிறுவன தலைவர்.